தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புசி ஆனந்த் தனக்கு தானே செய்து கொள்ளும் விளம்பரம் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகிறது கட்சியின் தலைவரான விஜயை முன்னிலைப்படுத்துவதைக் காட்டிலும் தன்னுடைய முகத்தை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதையே வாழ்க்கையாக புஸ்ஸி ஆனந்த் வைத்திருக்கிறார் என்ற குற்றஞ்சாட்டு தொடர்ந்து எழுந்து வந்த நிலையில் நடைபெற்ற உறுப்பினர் சேர்க்கை செயலி அறிமுக விழாவில் புசி ஆனந்த் முகத்தை பார்த்துக்கூட விஜய் பேசவில்லை மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் என்ற சிக்கரை வீடு வீடாக சென்று தடோட் வெடோட் கவினர் ஒட்டி வந்தனர் அதில் விஜயின் புகைப்படத்தோடு புசி ஆனந்த் புகைப்படமும் இடம்பெற்றது பேனர் போஸ்டர்கள் கட்சி சார்பில் கொடுக்கும் துண்டு சீட்டுகள் என எதை தமிழக வெற்றிக் கழகத்தினர் செய்தாலும் விஜய் புகைப்படம் இருக்கிறதோ இல்லையோ கட்டாயம் புசி ஆனந்த் புகைப்படம் இருக்க வேண்டும் என்பது அறிவிக்கப்படாத விதியாகவே அந்தக் கட்சியில் தொடர்ந்து வந்தது அப்படி புசி ஆனந்த் பெயரையோ புகைப்படத்தையோ போடாத நிர்வாகிகள் கட்டம் கட்டி ஓரங்கட்டப்பட்டு வந்தனர் இந்நிலையில் விஜய் முதல்வர் வேட்பாளர் என்று விளம்பரப்படுத்தும் சிக்கரிலும் தன்னுடைய புகைப்படத்தை போட்டு ஓர் தெரு வீடு என பல்வேறு இடங்களில் ஒட்டப்பட்ட நிலையில் இதனை கட்சியின் நிர்வாகிகள் சிலர் விஜயின் கவனத்திற்கு கொண்டு சென்றிருக்கின்றனர் அதன் பிறகு விஜய்யின் உத்தரவின்படி புஸ்ஸி ஆனந்த புகைப்படம் தவிர்க்கப்பட்டது அந்த கோபம் இன்று நடந்த நிகழ்ச்சியில் அப்பட்டமாக வெளிப்பட்டது மேடைக்கு கீழே போடப்பட்டிருந்த நாற்காலியில் விஜயின் ஒரு பக்கத்தில் ஆதவ் அர்ஜுனாவும் இன்னொரு பக்கத்தில் புஸ்ஸி ஆனந்தும் அமர்ந்திருந்தனர் கழுத்து வலிக்குமே என்பதற்காக கூட விஜய் புஸ்ஸி பக்கம் திரும்பி பார்க்கவே இல்லை புஷ்சி ஆனந்துடன் பேசவும் இல்லை ஆனால் ஆதவ் அர்ஜுனாவுடன் சகஜமாக சிரித்து பேசிக் கொண்டிருந்தார் பின்னர் செயலியைத் தொடங்கி வைக்க விஜய் மேடையேறிய போது புஸ்ஸி ஆனந்த கீழே இருக்கும்படி இரண்டு முறை செய்கை காட்டுவார் ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர் மேடையேறிவிடுவார் இதன் மூலம் விஜய் புஸ்ஸி ஆனந்த் மீது கடும் பெருப்பில் உள்ளது பட்டவர்த்தமனாக தெரியவந்துள்ளது